அவர் அவர் அந்த நேரத்திலே உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாத காலம் இவர் பேஸ்புக்கிலே ஒரு அஜிடேட் ஆனால் அந்த நேரத்திலே அந்த வைத்தியத்துறையை சேர்ந்த கன பேர் இவரோட ஃப்ரெண்ட் இருந்தார்கள். அந்த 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 பிள்ளையோடையும் செட் பண்ணி கதைச்சு கொண்டிருந்த நேரத்திலே இவருக்கு அந்த வேற ஒவ்வொரு வேற இது கிடைச்ச உடனே அந்த பிள்ளையை கலட்டி போடணும்ன்றதுக்காக வேண்டி நான் அந்த உண்மையான இவற்றை இவருடைய தனிப்பட்ட இதுக்குள்ள தெரியக்கூடாது, தெரிய வேணும் கேட்டா இவர பொதுத்துறைக்கு வாராக்களுக்கு அவை சுத்தமாக இருக்க வேணும். அவர் அந்த பிள்ளையை பிசக்கு பிசக்கண்டு பிசக்கு
அண்ணா அண்ணா நான் குறுக்குறது நக்கீரண்ணா, நான் குறுக்குறதுக்கு மன்னிக்க வேண்டும். நீங்க யாரு?
சொல்லுங்க.
சாவச்சேரியில உள்ள கல்யாணம் செய்த அவாவைத்தான் சொல்றீங்க?
ஓ Geetha, yes yes Geetha,
Okay, சொல்லுங்கண்ணா.
முதல் மனைவி, முதல் மனைவி. அவர் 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 அந்த பிள்ளைய பேஸ்புக்கிலே அவர் அவர் வேற தொடர்பு அப்படி இப்படி என்று சொல்லி வேணுமென்று அந்த பிள்ளை கூட, அந்த பிள்ளை மிக ஒரு ஒரு நல்ல பிள்ளை, அந்த குடும்பமே நல்ல அருணாசலம் என்ற லெக்சரர் அவர் என்று என்னுடைய ஒரு உறவுக்காரன், அவர் யூனிவர்சிட்டியில எனக்கு லெக்சர் பண்ணவர் பிரியாணியாவில். அப்ப அப்படிப்பட்ட அந்த குடும்பத்திலே அந்த பிள்ளையை வேணுமென்று அந்த பேஸ்புக்ல கொண்டு வந்து அந்த பிள்ளையை பிசக்கி அந்த பிள்ளைய ஒரு இதண்டு பிறகு அவர் அந்த பிள்ளையை விட்டு விலகினது, அந்த பிள்ளை விட்டு விலகினது, இவர் விலகின அந்த பிள்ளை விலகின இவருடைய டோர்ச்சராலே அந்த பிள்ளையை கொடுமைப்படுத்தினார். அப்படியே நடந்த ஒரு ஆள் தான் நீங்கள் நீங்கள் பார்த்த அந்த அந்த ஏற்கனவே பெருமைப்படுத்தின அந்த அர்ச்சுனா. அதை விட யாழ்ப்பாண ஆஸ்பத்திரி இந்த சம்பவம் எனக்கு தெரியும், அங்க உள்ள கணக்கு டாக்டரோடையும் தெரியும். எந்த ஆஸ்பத்திரியிலும் கணக்கு குறைபாடு இருந்தது உண்மை. அந்த இருந்த குறைபாடுகளை இவர் இவர் அந்த குறைபாடுகளை சுட்டி காட்டுறதுக்கு என்று வேலையில இவருக்கு ஏற்கனவே அந்த ஆஸ்பத்திரியில சில பழிபற்ற ஆட்கள் இருந்தது. அங்க இருந்த அந்த குறைபாடுகள் அங்க இருந்த அந்த குறைபாடுகளை காரணமே வச்சு கொண்டு அங்க உள்ள மக்களின் சில ஆதங்கங்களை வச்சு இவர் அதுக்குள்ள அதை தனக்கு சாத சாதகமாகித்தான் இவ்வளவு தூரத்துக்கு முன்னுக்கு வந்தவர். இவர் நம்பவன் சுயநலவாதி. நான் அந்த வேணுமென்று சொல்லல, உண்மையை தான் சொல்றேன். இவரை பற்றி எனக்கு நல்லா தெரியும், நூறு வீதம் தெரியும்.
அண்ணா, நான் சில கேள்விகள் உங்களிடம் கேட்க வேணும்.
உங்களுக்கு சொல்லுங்க.
அவர் அந்த தமிழ் பிள்ளையை விட்டு பிற சிங்கள பிள்ளையோடு தொடர்பு எந்த காலத்தில் ஏற்பட்டது?
அவருக்கு அவர் இந்த புள்ளைய விட்டு அப்புறம் கொழும்பில் இருக்க அந்த புள்ளைய அந்த சிங்கள புள்ளையோட தொடர்பு அந்த புள்ளையும் இப்ப இல்லை, அவரோட இப்ப தொடர்பு இல்லை. இப்ப அவர் தங்க தங்கத்தோட இருக்கிறார். அந்த புள்ளை அந்த புள்ளைய தொடர்பு இப்ப விடுபட்டு போச்சு.
அப்ப
இப்ப அவருக்கு ஒரு
இவ
தங்கம் வந்து தங்க அண்ணா அண்ணா தங்கம் வந்து
பிள்ளை இருக்குல்ல, அது யாருக்கு பிறந்த பிள்ளை?
அந்த அந்த புள்ளை கீதாண்ட பிள்ளை தம்பி, அந்த பிள்ளை கீதாண்ட, அந்த கீதான்றது சாவச்சேரி சாவச்சேரி அந்த புள்ளை சாவச்சேரி.
அது தெரியும் தெரியும்.
அவை கோர்ட்ஸ் மூலம் இவரோட தகப்பனுடையும் அந்த பிள்ளை இருப்போம் என்ற காரணத்தால இவர் அந்த புள்ளையை இதன்று இதன்று வச்சு கொண்டிருக்காரு. அவருடைய முதல் மனைவி இப்ப கொழும்பில தான்.
அப்ப இந்த சிங்கள பொ- சிங்கள பொம்பளைக்கு பிறக்க இல்லையா அந்த புள்ள?
நோ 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 இது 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 கீழே அந்த முதல் முதல் மனைவி பிள்ளை தம்பி.
சும்மா இருங்க, யார் ஐயா சிங்கள பொம்பளைய பிறக்கையில சும்மா தெரியும் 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 அண்ணா தெரியும்.
ஆனா அவருக்கும் பிறந்ததாக தகவல் கிடைச்சது என்ன
ஓமோ
அது யாருக்கு தெரியும் விடுங்க, அது வேற
அது அது யாருக்கு பிறந்தது எனக்கு தெரியாது. ஆனால் அந்த சிங்கள மனைவிக்கும் இவருக்கும் பிள்ளை இல்லை.
இருக்காமே.
இல்ல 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 எனக்கு தெரிஞ்ச அளவில் எனக்கு தெரியாது. எனக்கு தெரியாத விஷயத்தை நான் தெரியாதுதான் சொல்லணும்.
அண்ணா? இப்ப ஆறு மாதம் எட்டு மாதத்திலே ஒரு குழந்தை ஒன்று இருக்குண்ணா.
இப்ப அவருக்கு எத்தனை மொத்தம் எத்தனை மனைவி?
இன்னும் ஒன்று, இவர் அந்த ஆஸ்பத்திரியின் இவருக்கு ஏற்பட்ட இது ஆரம்பத்திலிருந்து உங்களுக்கு சொல்லிட்டேன். அவர் கொஞ்ச நேரம் தான் நான் கேட்கிறேன்னா கேளுங்கோ. இவர் இவர் அந்த இவர் இந்த ஆஸ்பத்திரியில முதல் சாதாரண டாக்டர்
ஆ, நீங்க சொல்லுங்கண்ணா. நீங்க உண் அண்ணா நீங்க நக்கீரண்ணா, நீங்க உண்மையாலே உடைக்கலாம்.
பொறுமை. இவர் ஆஸ்பத்திரியில ஆரம்பத்திலே ஒரு சாதாரண டாக்டராக சாவச்சி டாக்டர்ல வேலை செய்ய போனவர். அப்ப அங்க இருந்த எம்எஸ் ஒரு பொம்பளை. அந்த அப்ப இவர் குவார்டர்ஸ்ல இருந்தவர். குவார்டர்ஸ்ல இருந்த காலத்தில இவருக்கு ஒரு மெடிக்கல் ஃபேக்கல்டில ஒரு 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 படிச்சு ஒரு படிச்சு கொண்டிருந்த புள்ளி. அப்ப இவர் டாக்டர் ஆகிட்டார். படிச்சு கொண்டிருந்த புள்ளியோட இவருக்கு தொடர்பு. அந்த புள்ளியை அவர் அந்த குவார்டர்ஸுக்கு அடிக்கடி கூட்டிக் கொண்டு வாரவர் எங்க சாவச்சேரி குவார்டர்ஸுக்கு. அதுல ஏற்பட்ட அந்த முரண்பாடு காரணமாகத்தான் அந்த முரண்பாடு காரணமாகத்தான் இவருக்கு அந்த ஆஸ்பத்திரிக்கு இவருக்கு எம்எஸ்க்கு முன்னே பிரச்சனை வந்து இவரை ராசு கொடுத்துட்டாங்க பிரதினியாக்கு. பிரதினியாக்கு கொடுத்தோடனே இவர் போய் அந்த டாக்டர் காண்டிபன் போய், அவர் தான் அந்த ஆஸ்பத்திரிக்கு வர வர வேண்டியவர். டாக்டர் காண்டிபன் போயிருக்கிறார் தன்னை இதை நிப்பாட்டு சொல்லி. அந்த நிப்பாட்டு சொல்லி கேட்க கேட்க காண்டிபனாக நிப்பாட்டில் என்ன ரீசன் என்று சொன்னால், அவரை நிப்பாட்டினால் இவர் இங்க நின்றால் அந்த ஆஸ்பத்திரியில குழப்பம் என்றுதான் அவரை பிரதினியாக விட்ட. அவங்க போனவர் திரும்ப அந்த டாக்டர் காண்டிபன் தான் அந்த ஆஸ்பத்திரியின் நிரந்தர எம்எஸ் அவர் யூகேக்கு அவர் அந்த ஸ்காலர்ஷிப்பில் போனவர். அந்த போன காலத்துல இவர் தற்காலிக எம்எஸ் ஆகத்தான் சாவச்சேரிக்கு அனுப்பப்பட்டவர். தற்காலிகமாக அவரு எக்ஸாமே பாஸ் பண்ணி முடிக்கல. இப்ப யூனிவர்சிட்டியில தம்பி ஒரு ஆள் எக்ஸாம் எழுதி கேட்க அவர் லெக்சர் போஸ்ட் கொடுப்பாங்க டெம்பரரி. அவருக்கு ஒரு கெட்டிக்காரன்னு சொன்னால் அது அந்த ஒரு கிளாஸ் அடிக்கக்கூடிய கொடுப்பாங்க. ஆனா அவருக்கு ரிசல்ட் வந்த பிறகு நல்ல ரிசல்ட் எடுத்தால் அவர் நிரந்தரமாக்குவாங்க. அது நடைமுறை. அதே மாதிரி தான் இவரும் வந்தவர். அங்கே வந்த இடத்துல அவர் திரும்பி வரைக்கும் அவற்றை நோக்கம் எல்லாம் அந்த தனக்கு ஏற்கனவே இதண்டாக்களை பழி கொண்டோம் சொல்லி அந்த நோக்கத்தை வச்சுக்கொண்டு அவருக்கு சந்தர்ப்ப சூழ்நிலையெல்லாம் சரியா அமைஞ்சுது. அதை வச்சுக்கொண்டு அவர் அவர் அதுல உள்ளாக்கள் எல்லாம் தேவையில்லாத அங்க பிரச்சனை இல்லைன்னு இல்லை, ஆஸ்பத்திரியில பிரச்சனை இருக்கின்றது உண்மை, இருந்ததும் உண்மை. எல்லா எல்லா ஆஸ்பத்திரியிலும் சாவச்சி ரெண்டு இல்லை, இலங்கையில் உள்ள ஆஸ்பத்திரி எல்லாரும் பிரச்சனை இருக்கு. இதை வச்சு கொண்டுதான் அவர் அங்க வந்து அந்த மக்களை பேக்காட்டி தண்ணி ஒரு பெரிய புனித ஆத்மாவாக காட்டிக்கொண்டு எல்லாரையும் உங்களையும் மாத்தி சாவகச்சேரி மக்களையும் மாத்தி இன்றைக்கு இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு கூட இப்ப அந்த எலெக்ஷன்ல தோத்தா கூட இது தோல்வி இல்லைன்னாலதான் பற்றாக்க வேண்டும் சொல்லி கொண்டு திரிகிறேன். அப்படித்தான் அவன் இந்த எந்த நேரத்திலே தன்னை மாற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு ஒரு மிகவும் ஒரு ஒரு இதான இந்த எத்தனை பேர் நீங்கள் எல்லாம் இந்த தளத்துல பார்த்திருக்கிறேன், தெரியாமல் அணியாம தெரியாம நீங்க அவருக்கு சப்போர்ட் பண்றீங்க,
ஓ நான்
அது அந்த
பண்ணீங்க, சாரி பண்ணீங்க.
அண்ணா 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 ஒரு கேள்வி உண்டு.
ஒரு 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 ஒரு
அந்த கொக்குவில் ஒரு கொக்குவில் ஒரு ரூம் எடுத்து வச்சு ஒரு பொம்பளைய வச்சு சித்திரவதைப்படுத்தினா அதான் நீங்க சொல்ற புள்ள.
சொல்லுங்க, எந்த பிள்ளைய சொல்றீங்க?
உங்க முந்தி ஒரு ரூமில வச்சு ஒரு பிள்ளைய சித்திரவதைப்படுத்தினதா இல்ல, அது இப்ப நீங்க சொல்ற அவற்ற வைஃபா?
முதல் மனைவியோ மாமா அந்த மனைவியோட சோச்ச பண்ணி சரியா அவனை புள்ளைய வெளியில விட்டு
ஓ, அந்த ஒரு ரூமில இருந்தாண்டா அறிஞ்சு. அப்ப அது உண்மையா நடந்த கதையா?
உண்மை நடந்தது, நூறு வீதம் உண்மை.
ஆ, ஓகே ஓகே. நாங்களெல்லாம் பொய்யண்டு மற்றவங்களோட அடிபட்டது. ஓகே.
நோ, என்ன அதான் சொன்னேன் உங்களுக்கு இப்பதான் அவரை தெரியும்.
ஓ
எனக்கு இவன் இவன் ஆரம்ப காலத்துல இருந்து இவனை தெரியும். இவன் ஒரு எனக்கு எனக்கு அவனை டொக்டர்னு சொல்லவே அல்ல எனக்கு கூசுது. அவன் ஒரு மூன்றாம் தர பேர் வழி.
ஒரு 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 ஒரு
அது எனக்கு தெரியும். இதுல வந்த ஒரு ஐயா இருக்கிறார், அந்த ஒரு கதைப்பார், அவனால அந்த பகுதி வீட்டு கதைப்பார்.
ஓ, நிக்கிறார்
அவரெல்லாம் அந்த சரி ஏமாந்து அந்த அவரை நினைச்சதுல ஏமாந்து இப்போ நான் நினைக்கிறேன், இப்போ அவருக்கு அவர்கள் ஒரு கருத்து இருக்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன்.
ரவி.
ஆனால் உண்மையை சொல்றேன்.
புலியாண்டி அண்ணா பாருங்க,
ஆமாம்.
ஓ
புலியாண்டி அண்ணா உங்களை தான் கேட்கிறார் அவர்.
ஓ பிள்ளை என்ன பீல பீல தொடங்குற ஒரு இது, மற்ற அந்த தாயகம் அந்த ஒரு ஒரு அக்காவும் அக்காவோ தங்கச்சியோ எனக்கு தெரியாது.
ஓ, கேட்கல என்ன? ஓ
அவங்க எல்லாம் அந்த பூரணமே அவர்களை நூறு வீதம் விசுவாசம் வச்சிருந்தவங்க.
ஓ என்ன சொல்லுங்க.
ஆனா அந்த அவர் விசுவாசம் வச்சிருக்கிற அளவுக்கு அவர் எந்த விதமான தகுதியும் இல்லாத ஒரு தருதலை, அவ்வளவு தானே நான் சொல்லுவேன், ஒரு தருதலை. ஆனால் ஒரு ஏதோ அவனுக்கு ஒரு
அப்ப எப்படி அண்ணா, எப்படி இவர் அப்ப அந்த பிள்ளையில வேற ஒருத்தனோட பழியெல்லாம் சுமத்தினார், இப்படி சித்திரவதை செய்தவர் அந்த பிள்ளைய அந்த ரூம்ல வச்சு?
ஓ அது இல்ல இல்ல எப்படி பழைய அந்த இப்ப இப்ப தம்பி இப்ப உங்க எல்லா இவரெல்லாம் ஃப்ரெண்ட் ஆகலண்டா அங்க பைவாக்களோட ஃப்ரெண்ட். அப்ப அந்த மெசேஜ்கள் எல்லாம் போட்டு இதன்ற இதை இதை வச்சு அந்த மெசேஜ் எல்லாம் நார்மலான மெசேஜ் எல்லாம் வித்தியாசமாக இவன் இவன் தெரியும் தானே இவன் இது அதையெல்லாம் பேஸ்புக்ல போட்டு நீங்க அந்த பேஸ்புக் பார்க்கல, அந்த பேஸ்புக்ல போட்டு தான் இந்த கணக்கை வெளியெல்லாம் செய்தவன் இவன். அந்த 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 புள்ளைய பிசக்கிறதுக்காக வேண்டி, அதாவது டிவோர்ஸ் எடுக்கிறதுக்காக வேண்டி அவன் இழந்தவன். அவனுக்கு வேற இடத்திலேயே முதல் இந்த ஒவ்வொரு தொடங்கி.
நக்கீரண்ணா நக்கீரண்ணா தான் அப்படி என்றா மற்றவையும் அப்படித்தான் நினைக்கிறது.
ஏ சொல்லுங்க.
தான் அப்படியான ஒரு ஆளுண்டா மற்றவரை அப்படித்தான் நினைக்கிறது.
அது அந்த குடும்பம் தம்பி, அந்த குடும்பம் ஒரு ஜென்டில்மேன் குடும்பம். அருணாச்சலம் என்று சொன்னா உங்களுக்கு தெரியும். அது தகப்பன், அந்த பிள்ளைங்க தகப்பன் ஒரு ப்ரொஃபசர், பிரதனியா யூனிவர்சிட்டி ஒரு ப்ரொஃபசர் நம்பர் ஒன். இப்போ அவனை அவரை பற்றியே போடுற மாதிரி சொல்லுவான். ஏன்னா அவனை அவனை போண்டா தான் அவனுக்கு அங்க சில ஜனம் அவனை மதிக்கும்.
அப்படி ஒரு நான் இண்டிவிஜுவலா சொல்லக்கூடாத யாரையும் தனிப்பட்ட வாழ்க்கை. ஆனா ஒரு பொது வாழ்க்கைக்கு வந்தவன் தனிப்பட்ட வாழ்க்கையை நாங்கள் விமர்சிக்கிறதுல பிழையே இல்லை. கட்டாயம் சொல்லணும். பொது வாழ்க்கைக்கு வந்துட்டா நீ பொதுவானவனே இருக்கணும், புனிதமானவனே இருக்க வேணும். இது ஒரு அரசியல் துறை. சாரி, நான் கூட
No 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 no
இல்ல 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 இல்ல
கதைச்சு
no no நீங்கள் carry on carry on
இல்ல பிரச்சனை தெரியுதுண்ணா தெரியுதுண்ணா நீங்க சொல்ற உண்மை கண்டிப்பா தெரியுது. ஏன்னா இன்றைய பாருங்க, ஒரு ஃபேமிலி இந்த போட்டோ தூக்கி பேஸ்புக்ல போட்டு வச்சுக்குது.
மற்றது மற்றது உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியும் சாவச்சேரியை பற்றி எல்லாம் நீங்கள் எல்லாம் சொல்ல நீங்கள் இவன் மக்களுக்கு வேண்டி ஜெயிலுக்கு போனான்னு சொல்றான் எல்லாம்.
இல்ல இல்ல எனக்கு விளங்கி இப்ப தெரியும், எனக்கு இப்ப தெரியும், முன்பு தெரியும், எனக்கு இப்ப தெரியும்.
உங்களுக்கு உங்களுக்கு தெரியுமா ஏன் போனான்னு தெரியுமா? ஓ, அவன் போனது சாட்சியங்கள் நிரூபிக்கப்படாதாலதான் அவனை உழுக போட்டுவாங்க. சாட்சியங்களை கொண்டு போகல, சும்மா எழுந்த மரத்துல வாயெடுத்து அடிச்சு விட்டான். அதை இந்த சில சன நம் மக்களுக்காண்டி ஜெயிலுக்கு போகணும், மக்களுக்காண்டி போற அளவுக்கு தியா தியாகி இல்லை. இவன் நம்ப ஒன் பொறுக்கி, ஒரு பாசல சொல்ல போனா நம்ப ஒன் பொறுக்கி. இவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
அப்படித்தான் அண்ணா பேருந்து அந்த இவற்ற சுயநல புத்தியல் அந்த என்ன இது கிரவுண்ட்ஸ் கட்டுறேன்டங்கள்ட்ட காசை வாங்கி போட்டு அஞ்சு லட்சத்தை ஏமாத்தினது.
நேற்று நேற்று உங்களை பற்றி தம்பி யாரு உங்களை பேர் என்ன தம்பி? இந்த தமிழ்
ஜெகன் ஜெகன் ஜெகன்
தமிழ் பாக்ஸ்
ஜெகன் ஜெகன் உங்களை பற்றி நேற்று அவன் என்ன தனி ஒரு வீடியோ போட்டுருக்கான் பாத்தீங்களா? எவ்வளவு போய் சொல்றான். நீங்கள் செய்த எனக்கு உங்கள் அந்த நேரத்தில் எனக்கு உங்களோட கருத்து பிடிக்காவிட்டா கூட நீங்கள் ஏதோ அவனுக்காக வேண்டிய ஒரு நம்பினோடு எனக்கு எத்தனையோ நல்ல செய்றீங்கன்னு நான் நினைச்சேன். அங்க கூட அந்த விசுவாசத்தை நினைச்சேன். ஆனால் அந்த நன்றி கடன் கூட இல்ல. பாருங்க, நேற்று வந்து அவன் அந்த இதுல பாத்தீங்களா உங்களை எவ்வளவு விசக்கிறான் பாத்தீங்களா?
அண்ணா எனக்கு ஆளு ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் கேட்ட கேள்விகளுக்கும் பதில் சொல்ல தெரியாது.
நக்கீரனா
அப்புறம் என்ன எனக்கு என்ன
நக்கீரனா
சொல்லுங்க.
தமிழ் பாக்ஸ் குடும்பம் வந்து ஒ- ஒரு ஆளுக்கு பத்திச்சம் ஐம்பது போறோம்னு சொன்னா அவ்வளவு பேருக்கும் தெரியும். ஏனென்றா நாங்க குரூப்ல கதைச்சு தான் இன்னாருக்கு இவ்வளவு காசு போடுறோம்னு சொல்லி அனுப்புவோம். அதையே அவர் ஐ அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் வந்தேன்னு சொன்னவர்.
ஓமா
மூன்று லட்சத்தை ஆட்டிய போட்டுட்டார் திலீப்னு சொன்னவர்.
ம் ஓ
ஆனா அதே திலீப் பயங்கால போட்டிருக்கிறார். சிலிப் எல்லாம் எங்கள்கிட்ட இருக்குது. நாங்க போய் சொன்னதும் இல்லை.
இல்ல நீங்க போட்ட நீங்க நீங்க போட்ட அந்த இது பார்த்தேன், நீங்க அந்த ஸ்லீப் அந்த காட்டிங்க அந்த இதுல நான் பார்த்தேன். ஆனா அவன் என்ன சொல்றான், அதை பார்த்துட்டும் என்ன தமிழ் பேர் டக்குன்னு வருது இல்ல. ம்
Tamil box.
Tamil பாக்ஸ்
அண்ணா அண்ணா இன்றைக்கு போட்டுட்டார் பாக்கே இல்லையே. இந்த தளத்தால நாற்பத்தி ஒன்பதுல என்ன முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பது லட்சம் வந்த வேண்டும். ஆனா அந்த காசு மக்கள் அனுப்பினதான் நான் ஒரு இடத்தரேன். சரி பரவாயில்ல, இடத்தரேரா இருந்துட்டு போறேன்.
ம் ம் இடத்தரகர் ரெண்டும் இல்ல, புரோக்கர் ரெண்டு பேர்.
ஆ புரோக்கரா, ஓகே. என்ன சொன்னாலும் அண்ணா காசு வந்துட்டு தான் இன்றைக்கு ஒத்துக்கொண்டாச்சல்லோ.
ம்
இன்றைக்கு ஒத்துக்கொள்ளாட்டி நாளைக்கு ரிசீட் வந்திருக்கும்.
ம்
எல்லா ரிசீட் நாற்பது லட்சத்துக்கும்.
அவனாக்கள் காசு வரும் வரையே நான் எனக்கு பிச்சை தான் கொண்டு வைப்பான். வந்த பிறகு நீ யார் நான் யார்? இது பாருங்க, இப்ப இப்ப இவர் கொண்டு வர்ற அந்த சுரேஷ் என்ற அந்த அந்த பிரதேசி, அதுக்கு கூட இது நடக்கும், அதுக்கு கூட இது நடக்கும்.
அவருக்கு அடுத்த தேர்தலோட நடக்கும்ண்ணா, யோசிக்காதீங்க.
அது தெரியாத
அது அடுத்த தேர்தலில் நடக்கும், இப்ப இல்லை.
இன்றைக்கு இன்றைக்கு போனேன் அந்த சுரேஷ் தளத்து போ, நீங்க கேட்டுக்கிறது இல்லையா? சுரேஷுக்கு போனேன், அவ என்ன பாரதம் என்னோட சண்டை பிடிச்சாங்க சுரேஷ். அது வந்து அதுக்குள்ள பிறகு நான் இந்த அந்த பொம்பளை இந்த சாலினி என்ற அந்த பிள்ளை, அந்த பிள்ளை அதே வறுமை காரணமா என்ன இதுலயே ஒரு தெரியாம சில தப்புகள் செய்தது. அது சரியென்று நான் சொல்ல வரையில. ஆனால் அதை நான் நான் இவன் நீ வாதாடினான். அந்த பிள்ளை யாழ்ப்பாணத்து பிள்ளை, அந்த பிள்ளை ஒரு நீ ஒரு எம்பி இருக்கிற நீ எந்த காரணத்திலையும் அந்த புள்ளைய பார்லிமெண்ட்ல கொண்டே பிசக்கினா தமிழ் பொம்பளையால பிசக்கிற எங்கட எங்கட இதில் பிசக்கிற நீ ஏழு மணி சொன்னா நீ அந்த பிள்ளைய நேரடியே போய் அந்த பிள்ளைகிட்ட திருத்தி இருக்கலாம், அட்வைஸ் பண்ணி இருக்கலாம் என்று அந்த சொல்லதுக்கு பெண்ணே சாலினி மாமான்னு சொல்லி அந்த தளத்துல எனக்கு பேர் சாலினியின் மாமா.
சாரி அண்ணா, இந்த தளத்துல கூட நீங்க அப்படி வந்திருந்தா சில நேரம் நாங்களும் அப்படித்தான் சொல்லி இருந்திருப்போம் முந்தி. ஓகே
ஆ, மாமா உங்களை.
இல்ல இல்ல இந்த தளத்துல இந்த தளத்துல சொன்ன நீங்க சொன்னீங்க அந்த தாயகம் அம்மா கூட தாயகம் அம்மா கூட என்ன இதை சொல்லல. அவ அவ நான் அந்த அந்த பிள்ளைக்கு நான் மாமா முறை யாரு கீதாக்கு எந்த படியாத்தான்
தெரியும். மனைவியின் மாமாண்டு என்ன, முன்னாள் மனைவியின் மாமாண்டு தான் நாங்க சொன்னாங்க.
மாமா. That's right, yeah, you're right.
காசு வேற வேற கதை, காசு வந்ததை போட்டு என்னோட கதை.
எந்த வகையில.